Welcome to SoundaryaVlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Semiya Custard எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீக்லி ஒன்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம் கிடையாது. இது வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் டக்குன்னு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். வேறு ஃப்ளேவர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பால் வச்சிடலாம். பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்டவ்வில் பால் இருக்கட்டும், இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு நம்ம சேமியாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு சேமியா பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக நான் உப்புமா பண்ணுற சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த பவுல் வச்சு ஒரு முக்கால் பவுல் மட்டும் சேமியா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக பால் பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு 3/4 லிட்டரு போல் எடுத்திருப்பேன். 3/4 லிட்டரோட கொஞ்சோண்டு கூட எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் அந்த பவுலில் வந்து ஒரு 3/4 பவுல் எடுத்திருக்கேன் சேமியா. நீங்கள் வந்து சப்போஸ் வந்து பால் கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா வந்து சேமியாவை கம்மி பண்ணிக்கோங்க கொஞ்சோண்டு. சேமியா பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை இப்போ பாலில் சேர்த்துக்கலாம். வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சேமியாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேமியா பார்த்திங்கன்னா ஒரு 70% வந்து நல்லா வேகட்டும் பால்லையே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சேமியா வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம காமிச்சேன்ல அதான் கஸ்டர்ட் பவுடர், வெண்ணிலா ஃப்ளேவர் சொன்னல அதை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து நான் அந்த ஸ்பூனுக்கே வந்து ஒரு 1.25 ஸ்பூன் தான் எடுத்தேன். இப்போ வந்து அதுலேயே வந்து பால் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் காய்ச்சி வச்ச பால் தான் காலையில். இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் காய்ச்சி வச்ச பால் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இப்போ நம்ம காய்ச்சணும்ல கஸ்டர்டு, இதுக்காக சேமியா போடுறதுக்கு முன்னாடி வந்து அந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இப்போ வந்து பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இதை வந்து கிண்டி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை வந்து இப்படி தண்ணி மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கட்டியெல்லாம் இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுருங்க ஸ்பூன் வச்சு.
வாட்டர் தூத்துதா?
இப்போது சேமியா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா பாலும் கஸ்டர்ட் பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தால அதை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் கெட்டியாகிறது பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். ஐஸ்கிரீம் பதத்துக்கு ஐஸ்கிரீம் இன்றைக்கி நம்ம செய்யலை, ஐஸ்கிரீம் நான் இன்னொரு நாள் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கெட்டியாகுது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு 2-3 நிமிஷம் இல்லை 3-4 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி வந்து இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் இதில் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆனால் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலை. எதனாலனா வந்து குழந்தைங்களுக்கு வந்து கூலிங் ரொம்ப சாப்பிட்டா ஒத்துக்காதுங்கிறதுனால நான் இன்றைக்கி இதை வந்து அப்படியே ஆற வச்சு இதில் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து இதை நல்லா ஆறட்டும் அப்படியே ஹீட்டை ஃபுல்லாக. இன்னும் வந்து நல்லா ஆறிடுச்சு நம்ம கஸ்டர்ட் இது. இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஆப்பிள் 2 கிரேப்ஸ் கட் பண்ணி க்ரீன் கிரேப்ஸும் இன்னொரு கிரேப்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் வேறு என்னென்ன ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ சேர்த்துக்கலாம். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேறு என்னென்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை எல்லாமே சேர்த்துக்கலாம் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் இதுக்கு வந்திருக்கு. இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சா சூப்பராக இருக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆற வச்சுருக்கேன். இப்போது இன்னும் ஃப்ரிட்ஜில் வைக்கல. இப்போ வந்து ஆறுனதுக்கப்புறம் இதில் ஃப்ரூட்ஸ் பண்ணி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அப்புறம் சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரூட்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரூட்ஸோட அந்த ஸ்வீட்டு, அந்த கஸ்டர்ட் ஃப்ளேவரு, அந்த சேமியா இதெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட Semiya Custard வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கஸ்டர்டோட இது சேர்த்து அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவரோட. ஸோ வந்து இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.